எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு குளிக்கலான்னு நான் எங்கள் ஊர் குளத்துக்கு வந்தேன். குளத்தை பார்க்கும்போது குளம் ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சி நல்லா அழகாக இருந்துச்சு. பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா அங்கங்கே புதியதாக ஆகாய தாமரையும் குட்டி குட்டி புல்லோடைய புல்களும் இருந்துச்சு. இதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு சங்கடமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த குளத்தை 20 வருடங்களாக யாருமே பயன்படுத்தலை. ஏன்னா ஃபுல்லாகவே புதராக இருந்ததை அரசாங்கம் 1 கோடி ரூபாய்க்கு பக்கம் எங்களுக்கு செலவு பண்ணி இந்த குளத்தை சுத்தம் பண்ணி கொடுத்தாங்க. கொடுத்து ஒரு வருடத்துக்குள்ளேயே மறுபடியும் இப்படி ஆயிட்டு அப்படின்னு சொல்லி எனக்கு மனசில் ஒரு கவலை. அப்போ தான் திருவள்ளுவருடைய ஒரு திருக்குறள் முதல் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. அதாவது நீரே உணவுக்கு அடிப்படையானது, நீர்நிலைகளை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி புக்கில் படித்தது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிணர் காடும் உடையது அரண் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன இன்னொரு குறளும் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இதில் மணி நீரும் அப்படின்னு சொல்லி நீருக்கு தான் அவர் முதலிடம் கொடுக்குறாரு. அதனால நானே களத்தில் இறங்கி என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறேன். இந்த குளம் ரொம்ப ஒரு ஆழமான குளம். ஆனால் நான் நிற்கிற பகுதி கொஞ்சம் மேடு மாதிரி தெரியும். என்ன காரணம்னா, இந்த குளத்தை அவங்க சீர் அமைக்கும் போது இந்த குளத்தில் உள்ள அந்த கழிவுகளை வெளியேற்றிட்டு போகிறதுக்கு வாகனத்துக்கு இந்த வழியாக தான் வாகனங்கள் ஏறி போச்சு. அதுக்காக மண் மேடுகள் அந்த இடத்துல வச்சுருந்தாங்க. ஆனால் குளம் வேலை முடிந்த பிறகும் அந்த மண் மேட்டை அவர்கள் எடுக்காமல் விட்டதுனால இந்த இடம் ஒரு மேடு மாதிரி இருக்கிறதுனால குளத்துல கொஞ்சம் தண்ணி வத்தினாலும் உடனே இங்கே புற்கள் வந்துடுது. அது தண்ணி பெருகும்போது என்ன ஆகுதுன்னா அந்த புற்கள் முதலும் புதராய் மாறதுக்கு ஒரு முக்கிய காரணமாய் அமைஞ்சிருது. இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் அழகிய பாண்டிபுரம் பேரூராட்சியில் கீரன்குளம் என்ற பகுதியில் இந்த குளம் இருக்குது. இந்த குளத்துக்கு பேர் கீரன்குளம் தான். இந்த குளத்துக்கு உண்மையான தமிழ் பெயர் என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. இதுக்கு தமிழ் பெயர் என்னன்னா புனற்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன தம்பி ஏதோ புனற்குளம் அப்படி சொல்கிறேன்னு நீங்கள் யோசிக்கலாம். புனர்குளம்னா அதாவது எந்த ஒரு நீர்வரத்தும் இல்லாமல் முழுக்க முழுக்க மழை நீரை மட்டுமே கொண்டு குளிக்கிற ஒரு நீர்நிலை தான். அதாவது குளிக்கிற அளவுக்கு தண்ணி தேங்கி இருக்கிற ஒரு நீர்நிலை தான் புனற்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தமிழ்நாட்டில் நீர்நிலைகளுக்கு நிறைய பேர் உண்டுங்க. அகழி, அருவி, ஆழிக்கிணறு, ஆறு, இளஞ்சை, உரைக்கிணறு, ஊருணி, ஊற்று, ஏரி, கட்டுக்கிணறு, கடல், கண்மாய், குண்டம், குண்டு, கூலி, கூவல், கேணி, புனற்குளம், பூட்டை கிணறு அப்படின்னு சொல்லி நிறைய பெயர் சொல்லுவாங்க. அகழினா உங்களுக்கு தெரியும் என்னது? பொதுவாக வேலூர் கோட்டையை சுற்றி இருக்கிற அந்த தண்ணி நீர்நிலை தான். ஒரு பாதுகாப்பின் அரணுக்காக வச்சிருக்கிறது தான் அகழி. அதிலலாம் அந்த காலத்தில் முதலையெல்லாம் விட்டுருப்பாங்கன்னு சொல்லி கூட நமக்கு கேள்விப்பட்டிருக்கோம். அருவினா ஒன்றும் இல்லை, மலை மேலேருந்து மலை முகட்டிலேருந்து தண்ணி பாயிறது தான் அருவி. ஆறுனா ரெண்டு கரைக்கு இடையில தண்ணி ஓடுற பகுதி தான் ஆறு. இளஞ்சைனா என்ன? இளஞ்சைனா ஒன்றும் இல்லைங்க, டேமுக்கு பேர் தான் தமிழில் இளஞ்சை. ஊரினினா குடிக்கிறதுக்காக இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து தண்ணி குறதுக்காக வருகிற ஒரு நீர்நிலைக்கு பேர் தான் ஊரினி. குண்டம்னா என்ன? ஸ்விம்மிங் பூலுக்கு பேர் தாங்க குண்டம். கேணினா நான் தருமபுரி மாவட்டத்தில் 6ஆம் வகுப்புலேருந்து 7ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்க வாய்ப்பு கிடச்சிச்சு. அங்கே நண்பர்களோட குளிக்க போவேன். அவங்க கிணத்துக்கு போகிறேன்னு சொல்ல மாட்டாங்க, கேணிக்கு போகிறேன்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு அப்போ ஒன்றும் புரியலை. ஆனால் அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சிச்சு, கேணினா ஆழமும் அகலமும் கொண்ட பெரும் கிணறுக்கு பேர் தான் கேணி அப்படி சொல்லி தமிழில் இருக்குது. அவங்க கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவங்க இது வந்து என்னன்னா புனற்குளம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி புனற்குளம், அதாவது நீர்நிலையை மட்டுமே சார்ந்துள்ளது. நான் இப்போ ஒரு செடியை தூக்கி காமிச்சேங்களாங்க. இதில் என்னன்னா வேர், அதாவது அந்த வேர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் புதுசாக போட ஆரம்பிக்குது. இதை நம்ம வந்து அப்படியே டக்குன்னெலாம் பிடிங்கிட முடியாது. நான் தண்ணிக்குள்ளே மூழ்கி பாருங்கள், அதை வேரோடி தான் பிடுங்குறேன் பாருங்கள். அப்படி வேரோடு பிடுங்கும் பட்சத்தில் தான் அது வர்றதுக்கு இன்னும் காலதாமதம் ஆகும். இப்போ இது வரவே வராதானா அப்படி நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக மறுபடியும் வரும். ஆனால் நான் வேரோடி பிடுங்கும் பட்சத்தில் அது மறுபடியும் இன்னொரு செடி வேறு போட்டு வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும். அது வரைக்கும் இந்த குளம் கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். இதில் இந்த குளம், இந்த கிளை, இந்த செடிகளை விடுறதுனால என்ன பாதிப்பு உண்டாகும்னா, ஒருவேளை இதெல்லாம் அழுகலாம். அழுகிறதுனால அது இங்கே குளிக்க வர மக்களுக்கு ஒரு சொறியோ கடி மாரியோ அது உண்டாகலாம். அதனால தான் இதை நம்ம எடுக்கிறது ரொம்ப நல்லது. நமக்கு இவ்வளோ ஒரு அழகான குளம் கிடச்சிருக்கு, நல்ல தண்ணி நீர்நிலை இருக்கிறதுனால நம்ம வந்து அதை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமைங்க. ஏன்னா நம்ம இந்தியாவிலேயே ராஜஸ்தானில் 10 வருஷத்துக்கு முன்னாடியே 700 அடி போர் போட்டும் தண்ணியே வரலையாம். இது வேற எங்கேயும் இல்லை, நம்ம இந்தியாக்குள்ளே தான். அப்போ நான் உலக சுகாதார நிறுவனம் கூட என்ன சொல்லுதுன்னா, கொஞ்ச நாளில் உலகத்தில் குடிக்கிற தண்ணிக்கு பஞ்சம் வந்துடும்.
ஆனால் நான் கடவுள் புண்ணியத்தில் எங்கள் ஊரில் எப்பவுமே செழிப்பாக தாங்க இருக்கும். குளிக்கிறதுக்கு தண்ணி அளவில்லாமல் கிடைக்கிற எங்கள் ஊரில் அதே ஒரு அழகு தான். பொதுவாக குளிக்கிறதுனா என்னங்க? குளிக்கிறதுனா பொதுவாக எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? உடலை சுத்தம் செய்தல், உடலில் உள்ள அழுக்கை மாற்றுதல், அதுதான் குளித்தல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நிறைய நம்மெல்லாம் சவரில் குளிக்கிற காலங்களில் இப்போ இருக்கிறோம். ஆனால் தம்பி சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. குளிக்கிறதுனா என்ன தெரியுமா? உடலில் உள்ள வெப்பத்தை மாற்றி வெப்பத்தை குளிர வைத்தல், அதாவது குளிர்த்தல், குளிர்த்தல், அதுதான் குளித்தல் அப்படின்னு மாறிடுச்சு. அதாவது நம்ம உடம்புல உள்ள வெப்பத்தை மாற்றணும், அதுக்கு பேர் தான் என்னது? குளித்தல். ஆண்டாள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? குள்ள குளிர குடைந்து நீராடி. அந்த அளவுக்கு குளிக்கணுங்க. இது ஒரு மட்டைங்க. இங்கே பக்கத்தில் தென்னை மரம் இருக்கு. அதுலேருந்து ஒரு மட்டை எப்படியோ விழுந்துருச்சு. இதை விட்டா எப்படி அழுகி இதுலேருந்து சில கிருமிகள் உண்டாகும். அதனால அந்த டைமில் ஒரு அண்ணன் வந்திருந்தாங்க. அவர்கிட்ட நான் இந்த உதவி கேட்கும்போது அவர் எடுத்து இதை போடுறதுக்கு எனக்கு உதவி செய்தார். என்னால் முடிந்த அளவுக்கு இதை அப்படியே இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும்னு எனக்கு நல்ல ஆசை தான். ஆனால் என்னென்னா இதில் நிறைய பூச்சிகளும் இருந்துச்சுங்க. இப்போ மாதிரி பரவாயில்ல, இதில் குட்டி குட்டி பூச்சி தான். ஒரு கட்டத்தில் மசுக்குட்டி, அதாவது கம்பளி பூச்சி சொல்லுவாங்கல்ல, அது கூட நிறைய இந்த ஆகாய தாமரை, குட்டி ஆகாய தாமரையோடைய செடிகள் மேலே இருந்துச்சு. அது எனக்கு நல்ல அரிப்பும் உண்டாக்கிடுச்சு அந்த டைமில். ஆனாலும் என்னால் முடிந்ததை, ஊர் என்ன செஞ்சுது அப்படி என்று நினைக்காதே, நீ ஊருக்கு என்ன செய்தாய் என்று நினை அப்படி சொன்ன அந்த டைலாக்லாம் எனக்கு மண்டைக்குள்ளே வந்ததுனால நம்மளால் முடிஞ்சதை பண்ணுவோம் பாருங்களேன். இப்போ கூட அதை மூழ்கி அதை வேரோடி பிடுங்கிறதுக்காகத்தான் நான் முயற்சி பண்ணி பாருங்கள், இந்த செடி அசைதா, அதை வேரோடு இப்போ இழுப்போம் பாருங்கள். இழுத்து இப்போ வந்துடுச்சு. இப்போது நீ தம்பி இது பண்ணுறதுனால என்ன இதுன்னு கேட்டால், இந்த செடியை நம்ம விட்டோம்னா இப்போ எடுக்கிறோம்ல, இந்த புல்லு தான் ரொம்ப மோசமான புல்லுங்க. இது என்ன பண்ணுன்னா ஒரு குளத்தையே முழுக்க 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 நாசமாக்கிருங்க. இது ஆரம்பத்தில் எடுக்காமல் விட்டால் என்ன ஆகும்னா, இது ஒரு கட்டத்தில் நம்ம கை மீறி போயிடும். கை மீறி போயிடுச்சுன்னா இது ஒரு பெரிய ஒரு அந்த இடத்துக்குள்ளேயே நம்மளால் போக முடியாத மாதிரியும், அதை நம்ம டக்குன்னு எடுத்து பிச்சு போட முடியாத அளவுக்கும், நம்ம ஒரு மனுஷனால் தூக்க முடியாத அளவுக்கு பயங்கரமான இதாகிடும் அந்த புல். அப்படி அதில் நிறைய பூச்சிகளும் வந்துடும். அந்த டைமில் போய் எடுக்கவும் முடியாது. அதனால் இப்படி ஆரம்பத்திலே எடுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மேடு தாங்க நான் சொன்னேன். இந்த மேட்டு வழியாக தான் வாகனங்கள்லாம் வெளியே போச்சு. ஆனால் அந்த மேட்டை அப்படியே விட்டதுனால இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே செடிகள் ஈஸியாக முளைச்சி விட்டு தான் இருக்குது.
இந்த குளம் சுத்தம் பண்ணி ஒரு வருடங்கள் தான் ஆகுது பார்த்துக்கோங்க. அதனால என்ன ஒரு பிரச்சனை, இந்த குளத்துல மீன்களும் குறைவாக இருக்குது. நான் உங்களுக்கு சொன்னேன்ல, இது எந்த ஒரு நீர் வரத்தையும் நம்பி இல்லை. இந்த குளம் முழுக்க முழுக்க மழை நீரையே அடிப்படையாக கொண்டிருக்குது. அதனால இதுக்கு மேலேயும் குட்டி குளமும் 2 இருக்குது. ஆனால் அந்த குளங்கள்லையும் அந்த நேரங்களில் முழுவதுமே வறட்சி அடைஞ்சதுனால அந்த என்ன ஆச்சுன்னா மீன்கள் எல்லாமே இல்லாமல் போயிட்டு, அது மட்டும் இல்லாமல் இங்கே ஊரை சுற்றி உள்ள சின்ன பசங்கள்லாம் வலையை எடுத்துகிட்டு வந்து எல்லா மீனையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதனால இந்த குளத்துக்கு சுத்தமாக மீன் இல்லாமலே போயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் மீன்கள், குட்டி குட்டி மீன்கள் வந்துட்டு இருக்கு. இந்த மீன்கள் இருந்தாலும் இதெல்லாம் வந்து என்ன பண்ணும்னா, இந்த பூச்சிகளை, இந்த குட்டி குட்டி செடிகளை அது சாப்பிட்டுச்சுன்னா இது இல்லாமல் போயிடும். மீன்கள் இல்லாதது பெரிய ஒரு குறைவாக காணப்படுதுங்க. நம்மளால் முடிஞ்சதை பாருங்கள். இந்த டைமில் அது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அரிக்க ஆரம்பிச்சிடுச்சு எனக்கு. அதனால முடிந்த அளவுக்கு வேகமாக தூக்கி போட ஆரம்பிச்சேன்றேன். ஏதோ நம்மளால் முடிந்ததை பண்ணிட்டு நான் மேலே ஏறுறேன். ஏறும்போது மொதல் வாட்டி வலிக்கிடுச்சுங்க. அப்படி இருந்தும் நம்ம சக்தி எல்லாம் ஒன்று கூட்டி ஏறிட்டேன். இப்போ அந்த இடத்த பார்க்குறேன், எனக்கே ஒரு ஆனந்தம். அப்போ நம்மளாலையும் பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியுது. இதாங்க ஆகாய தாமரை. இது மோசமானதுங்க. இது பரவிடுச்சுன்னா முழுக்க முழுக்க அந்த குளத்தை நாசமாக்கிடும். இதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு ஆனந்த குளியல். நான் அந்த கரை வரைக்கும் டெய்லி ஒரு வாட்டி போயிட்டு வருவேன். ஆனால் அந்த வீடியோவில் அவ்வளோ நேரங்கள் நம்ம வந்து பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஃபோனில் அவ்வளோ ஜூம்லாம் பண்ண முடியாது. அதனால் சும்மா ஷார்ட்டாக நான் உங்களுக்கு காட்டுறேன். அது அவ்வளோ தூரம் போயிட்டு வரும்போது எனக்கு ஒரு ஆனந்தம். ஏன்னா இது ஒரு வயது வரைக்கும் தான் நம்மளால் போக முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு எண்ணத்தில் நம்ம திடனாக இருக்கிறது வரைக்கும் நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் இந்த மாதிரி குளிங்கங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான் எங்கேயுமே குளிக்க போனாலும், நான் எங்கள் ஊரை சுற்றி நடக்கும்போதும் எனக்கு ஒரு உற்ற தோழனாக இருக்கிறது இந்த நாய் தாங்க. இதுக்கப்புறம் ஜாக்கி என்னை ரொம்ப நேசிக்கும். நான் ஒரு நாளைக்கு வேணால் ஒரு நேரம் இல்லை 2 நாளைக்கு ஒரு வாட்டி தான் சோறே வைக்கிறேன். இருந்தாலும் அது என்னை விட்டுட்டே போகாது. பாருங்கள், இவ்வளோ நேரம் அது பாம்போல் அந்த நிழலில் அமைதியாக இருந்துகிட்டே இருந்துச்சு. குளத்தெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சுங்க முடிஞ்ச அளவுக்கு. இன்னும் வர வர எடுத்துடுவேன். மழை மேகமாக வேற இருக்குது. நான் வீட்டுக்கு போகிறேங்க. Thanks for வாட்சிங். நன்றி.